உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தயவு செஞ்சு ரவுண்டு போட சொல்லி வராதீங்க. தவறு எல்லாமே உங்க மேலதான். 11:30 வரைக்கும் மாடு யாருமே பதிவு பண்ணலாம். தவறு எல்லாமே உங்க மேலதான். ரவுண்டு போட சொல்லி யாரும் வராதீங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு SVG Anjapadai.
Time start now.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பனையூர் அன்பு மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர் மொட்டை காலை பிரதர் சின்னத்தம்பி காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
டி கோவில் பட்டி.
சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை. மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சார்பாக சின்னத்தம்பி காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சொட்டதட்டி மாவீரர் அறிவு நினைவாக சொட்டதட்டி மாடிபிடி வீரர் மொட்டை காலை பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலங்குளம் SP கருப்பு பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆலங்குளம் மண்ணின் மைந்தர்கள் SP கருப்பு பிரதர் சார்பாக 501. சிவகங்கை மாவட்டம் சொட்டதட்டி மாவீரன் அறிவு நினைவாக சொட்டதட்டி மாடிபிடி வீரர் மொட்டை காலை பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. வெள்ளாங்குளம் கருப்பு பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. வெள்ளாங்குளம் கருப்பு பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்யன் சார்பாக வீரத்தமிழர் வடமாடு விருது மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்யன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சின்னத்தம்பி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்தினார். டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் இடையப்பட்டி AVM Manoharan Chinnathambi காளை சார்பாக 101 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் இடையப்பட்டி AVM Manoharan Chinnathambi காளை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலையை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG அஞ்சாபடை வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அரசனூர், சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி இளங்கோ தேவர் நினைவாக ஆர்வி குரூப்ஸின் டான்சிங் ரோஸ் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வரிச்சியூர் மாவீரன் மதி நினைவாக மாடுபிடி வீரர்கள், வரிச்சியூர் மாடுபிடி வீரர்கள் மாவீரன் மதி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் மதுரை நகருக்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாட்டுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மதுரை மாவட்டம் அரிச்சியூர் மாடுபிடி வீரர்கள் மாவீரன் மதி நினைவாக 101. மதுரை மாவட்டம் இடையப்பட்டி AVM Manoharan Chinnathambi காலை சார்பாக 201. சிவகங்கை மாவட்டம் சொட்டதட்டி மாவீரன் அறிவு நினைவாக சொட்டதட்டி மாடுபிடி வீரர் மொட்டைக்காலை பிரதர் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக மாடுபிடி வீரர் வரிச்சியூர் மதி நினைவாக 201. மொத்தம் 301. வரிச்சியூர் மாடுபிடி வீரர் மதி நினைவாக மொத்தம் 301 சிறப்பு பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னன் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காலை பிரதர் சின்னத்தம்பி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான்.
டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரவா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சின்னத்தம்பி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சார்பாக சின்னத்தம்பி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையில் காலை சதிராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க ஜோர சீனியரை கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அரசனூர் மண்ணுதா எங்க ஊரு, அந்த ரொண்டி சாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சித்தாலங்குடி, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சபாபதி GM Kameswari சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் நேச கரண் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் நேச கரண் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டார், அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
நாளொரு நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அரசன் ஒரு மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Sabha brothers GM Kamesh brothers சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு SVG அஞ்சாபடை வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு SVG அஞ்சாபடை வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் நேசகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
சீரியலில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பேராசிரியர் எம் சிங்கமுத்து அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பேராசிரியர் எம் சிங்கமுத்து அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சொட்டதட்டி மாவீரன் அறிவு நினைவாக சொட்டதட்டி மாடிபிடி வீரர் மொட்டை கால பிரதர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. இதுவரை சிவகங்கை மாவட்டம் சொட்டதட்டி மாவீரன் அறிவு நினைவாக சொட்டதட்டி மாடிபிடி வீரர்கள் குழு மொட்டை காலை பிரதர் சார்பாக இந்த மாட்டிற்கு 401 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களமில்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும். லாஸ்ட் போர் 5 நிமிஷம் கடைசி 5 நிமிடம். எங்க அப்பா போட்டி போட்டி சிறிய கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி நான் 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சின்ன தம்பி அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா காலில் முட்டணும், எம்டி மட்டும் முட்டிடக்கூடாது. தயவு செய்து மாட்டு மேல ஏறல வீரக்கூடாது. ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் யாராவது பிடிக்கணும். தவறும் பட்சத்தில் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பனையூர் ஆண்டி மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர்கள் மொட்டை காளை பிரதர் சின்ன தம்பி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி
சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கீழே உட்காந்துருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் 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 கவனம். மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, கவனம்.
அண்ணே சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க.
நல்லா சேஃபா இறக்கணும், நல்லா சேஃபா இறக்கணும், கவனம்.
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று
அண்ணே 05 அண்ணே 05 அண்ணே கோவாண்ணே நீங்க அந்த 05.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் பனையூர் அன்பு மகன் முருகன் சார்பாக பனையூர் மாடுபிடி வீரர் மொட்டைக்காளி வீரர் சின்னத்தம்பி காலைக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.